بسم الله الرحمن الرحيم.
அதாவது சில பேர் என்ன நினைப்பாங்க, நாம் அதிகமாக பாவங்கள் செய்து விட்டோம், நாம் அதிகமாக பாவங்கள் செய்து விட்டோம், அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானா? இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வருட கணக்கில் பாவம் செஞ்சிருக்கிறோம், வருட கணக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அதிகமான பாவங்கள் செஞ்சிருக்கிறோம், நாம் செஞ்ச பாவங்கள் அல்லாஹு தஆலா மன்னிப்பானா, நமக்கு தௌபா அல்லாஹு தஆலா தருவானா என்று ஒருவர் இப்படி கேட்டால் இதற்கு பதில் எங்க பார்க்கலாம் சொல்லுங்க? எங்க பதில் இருக்கு? எங்க பதில் இருக்கு சொல்லுங்க? பதில் எங்க இருக்கு? நான் ஆரம்பத்துல சொன்ன ஹதீஸ்ல இருக்கு, விளங்குதா? அடுத்தது என்ன எங்க இருக்கு? குர்ஆன்ல இருக்கு. அல் குர்ஆன்ல. நம்ம தான் குர்ஆனை படிக்கணும். சூரத்து ஜுமர், அஸ்-ஜுமர் அத்தியாயம் 53வது வசனம் பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் யா இபாதி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களே, அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கே அநீதி தீங்கிழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில், அல்லாஹ்வுடைய கருணையில் நீங்கள் நிராசையாக வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? எப்பொழுதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. இந்த ஒரு வார்த்தை போதும் நமக்கு ஆறுதல். அதுக்காக நம்ம என்ன செய்யலாம்? பாவம் செய்யலாம், பாவம் செஞ்சு கொண்டு இருக்க அப்படி நம்ம நினைக்க கூடாது. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இதுல எதுவும் விதிவிலக்கு இல்ல. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆன்னு சொன்னா என்ன? அனைத்து பாவங்களும், ஷிர்கையும் மன்னிப்பான், குஃப்ரையும் மன்னிப்பான், பெரும் பாவங்களையும் மன்னிப்பான், சிறிய பாவங்களையும் மன்னிப்பான். யக்ஃபிரு, அதாவது யக்ஃபிரு துனூப ஜமீஆன்னு சொன்னா எல்லாம் அடங்கும், எல்லாம் அடங்கும். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். பாருங்க, நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பாளன், மிக்க கருணையுள்ளவன். நீங்க பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல சொன்னேன், அல்லாஹ் தஆலா அல் கஃபூர் என்று சொல்லக்கூடிய வார்த்தையோட சேர்த்து எதை சொல்லுவான்? அர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லுவான்.
நிச்சயமாக மன்னிக்க கூடியவன், கருணையுள்ளவன். அல்லாஹ் தஆலா மன்னிப்பாளன், கருணையுள்ளவன். அப்ப அந்த கருணை என்ற வார்த்தையும் அல்லாஹ் தஆலா செய்வான், அந்த பேரை சேர்த்தே சொல்வான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, அஜ்மா அஹ்லுல் இல்ம், அஜ்மா அஹ்லுல் இல்ம் அலா அன்னஹா ஃபித் தாயிபீன். அதாவது அல்லாஹ் தஆலா அனைத்து பாவங்களை மன்னிப்பான் என்று சொன்னா யாருடைய பாவங்களை? யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அந்த நான் சொன்ன அந்த ஷுரூத், அந்த நிபந்தனைக்குட்பட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வார்களோ அவர்கள் அனைவருடைய பாவங்கள் அல்லாஹ் தஆலா செய்வான், தௌபா செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பான். அதே போன்று லிஅன்னஹு கால, அல்லாஹ் தஆலா சொல்றான், யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயம் அல்லாஹ் தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அதாவது ரஹ்மத்தில் கருணை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். வஹாதா யஷ்மலு ஷிர்க வகைரஹு, இதுல எதுவும் அடங்கும்? ஷிர்க்கும் அடங்கும், ஷிர்க் இல்லாத அனைத்து பாவங்களும் அடங்கும். நம்ம தௌபா இஸ்திக்பார் என்ற பொழுது நம்ம இதெல்லாம் விளங்கிக் கொள்ளணும். இன்ன ஷிர்க, ஷிர்க் என்பது பெரும் அணி, அல்லாஹ் தஆலா சொல்வான் பெரிய அநியாயம், நம்ம அதன் பக்கம் நெருங்க கூடாது. ஆனா ஒருவன் ஷிர்க்கில் ஈடுபட்டுட்டான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன மன்னிக்க மாட்டான் என்று அவன் நினைக்கலாமா? நம்பிக்கை இழக்க கூடாது. அவன் ஷிர்க்கிலிருந்து தூரமாகணும். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ் தஆலா அந்த தௌபா என்ன செய்வான்? ஏற்றுக்கொள்வான். வலிஹாதா அஜ்மால் உலமா வலா அன்னஹா ஃபித்தாயிபீன். அதனாலதான் உலமாக்கள் அதாவது இஜ்மாவாக சொல்கிறார்கள், யாரெல்லாம் தௌபா செய்வார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? மன்னிப்பான். அப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். யாரும் சந்தேகம் வந்துச்சா? சூரத் நிசாவுடைய 48வது வசனம், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் தஆலா செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமை யஷாஉ, ஷிர்க் இல்லாத ஏனைய பாவங்களை அல்லாஹ் தஆலா நாடியவரை அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான் என்று சொன்னால் என்ன நினைப்பீங்க? அதுக்கு விளக்கம் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். விளங்குதா? விளக்கம் ஆரம்பத்துல வந்துட்டு ஹாதிஹி ஃபீ கைரி தாயிபீன, அல்லாஹ் தஆலா அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னால் யாரெல்லாம் ஷிர்க்கில் ஈடுபட்டுட்டு அவங்க தௌபா செய்யாமல் மரணித்தால் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய தௌபா என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். மறுமையில போய் அல்லாஹ்ட்ட வாதாடினா அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஷிர்க் ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னா அவர் நிரந்தர நரகம். அவருக்காக என்ன செய்ய முடியாது? யாருக்கும் இஸ்திக்பார் செய்யவும் முடியாது, இஸ்திக்பார் செய்யவும் முடியாது. ஆதிஹி ஃபில்லதீன மாத்து அலா கைரு தௌபத்தின். இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இது யாரெல்லாம் தௌபா இல்லாமல் ஷிர்க்குடன் மரணிக்கிறார்களோ இவர்களுடைய விஷயத்திலே தான் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறான். என்ன? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி.